வணக்கம், இது உங்கள் Simple tamil facts. இன்றைக்கி நம்ம தாமரை மகாலட்சுமி தாமரையிலேருந்து வரக்கூடிய அந்த மணி, தாமரை மணி, இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களில் முக்கியமான ஒன்று தான் இந்த தாமரை. அதுக்குள்ளே இருக்கும் தாமரை மணி. இது வந்து நம்ம தேடிலாம் போக வேணாங்க, நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. நம்ம சிட்டி சைடு இருக்கும். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். விலை ரொம்ப கம்மி. இதில் மாலையும் இருக்குங்க. தாமரை மணி கேட்டாலும் தருவாங்க, தாமரை மணி மாலை கேட்டாலும் தருவாங்க. இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள். பண வசியத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பவர் இதுக்கிட்ட இருக்குங்க. நம்மளுடைய வீட்டில் பணம் நிறைய அப்படியே பெட்டி பெட்டியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது நம்ம வீட்டில் பணம் வைக்கிற பெட்டியில் நம்ம இந்த தாமரை மணி மாலையை வைக்கணும். அது எப்படி, அது என்னென்ன பண்ணும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது நமக்கு பணம் நிறைய வேணும். சம்பாதிக்கிற பணம் நமக்கு தங்க மாட்டேங்குது தானே எல்லாருக்குமே கவலை. அதனால் பணம் நம்ம வீட்டில் பெட்டி பெட்டியாக சேரணும். நம்ம வீட்டில் தீராத வறுமை இருக்கக்கூடாது, அதாவது வறுமையே இருக்கக்கூடாது. எப்பவும் வருமானத்திற்கு வழி இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை, பரிகாரம் சொல்கிறத விட இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைங்க. இது வந்து எப்படி என்னென்ன பண்ணும் அப்படின்னா, இந்த தாமரை மணி ஏன் நான் பர்டிகுலராக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நம்மளுடைய வறுமை நீக்குங்க. பணம் வருமானத்திற்கு பணம் வரணும் இல்லையா வீட்டுக்கு, அதுக்கு வருமானம் வேணும். அந்த வருமானத்திற்கு ஏதாவது ஒரு வழியை நமக்கு காமிக்கும். ஒரு வழி செஞ்சிருந்தா கூட இன்னும் 2-3 வழியை நமக்கு காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து பணம் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வீண் செலவு, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வீண் செலவு வீட்டில் இருக்காதுங்க. வீண் செலவு குறைஞ்சாலே நமக்கு என்ன ஆகும், சேமிப்பு அதிகமாக தொடங்கும். அந்த வீண் செலவை குறைக்கக்கூடிய தன்மை இந்த தாமரை மணிக்கு உண்டு. அதனால தான் நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசுகிறேன். இப்போது தாமரை மணி மாலை இருக்கு இல்லையா, நிறைய இடங்கள்ல கிடைக்கும். அந்த மணி வாங்க, அதாவது விதை, இது மாலை வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மணி கூட சும்மா கொஞ்ச நாளைக்கு எப்போவுமே நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. அந்த தாமரை மணி வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வசதி வரும். வசதி வந்த பிறகு நீங்கள் அந்த மாலையே நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப விலைலாம் கிடையாது, மாலை கம்மி தான். இப்போது அந்த நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மணியெல்லாம் இருக்கு இல்லையா, மணியை வச்சு மாலை கோர்த்து நாட்டு மருந்து கடையில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க, வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து மணியை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், நான் வந்து கோக்க போகிறனால நீங்கள் கோத்துக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். மொத்தத்தில் அந்த மணி வந்து ஒத்த படையில் இருக்கணுங்க. 3, 5, 7, 9, 11 அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். உங்கள் கல்லா பெட்டியில் வச்சுக்கலாம். அதாவது மெயின் பணம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் அந்த அந்த தாமரை மணி அப்படி போட்டு வச்சுருங்க. அதோட அந்த பணத்தோட பணமாக அப்படியே கலகட்டுங்க, மிங்கிலாகட்டுங்க.
இப்போ வந்து நம்ம தாழம்பு எசன்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு மருந்து கடை எல்லாமே நாட்டு மருந்து கடை ஐட்டம் தாங்க நான் சொல்கிறேன். தாழம்பு எசன்ஸுன்னு விற்கிது. அதையும் வாங்கிட்டு வந்து இந்த இந்த தாழம்பு மேலே இந்த இது இருக்கு இல்லையா, நம்ம மணி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அது மேலே அப்படியே பூசி விட்ருங்க. பூசிட்டு இல்லையா அந்த தாழம்பு அந்த நம்ம எசன்ஸை கூட எடுத்துகிட்டு வந்து அந்த பணப்பெட்டி பக்கத்தில் வைக்கலாம். இல்லை அந்த தாமரை மணி மேலே அப்படியே பூசி விட்டுட்டிங்கன்னா அந்த வாசனை தாழம்பு வாசனையாக இருக்கும் இல்லையா, அது தாழம்பு வாசனைக்கு மயங்காதவர் யார் இருக்காங்க? ஸோ அந்த வாசனை அங்கே எங்கேயோ வச்சுட்டு போனால் கூட இங்கே வரும் அந்த வாசனை. அதனால தான் பாம்புக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். தாழம்பு தோட்டத்துக்கெலாம் போனோன்னா தாழம்பு பறிக்கணும்னு பார்த்து பறிப்பாங்க. ஏன்னா நிறைய பாம்பு படுத்துட்ருக்குமா, இது உண்மைதான். ஸோ இந்த நல்ல சக்திகள்லாம் இந்த வாசத்திற்கு வசியமாவாங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் தாழம்பு எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதில் நீங்கள் வாங்கி வச்சுருக்க தாமரை மணி மாலையை போட்டு வச்சுடுங்க. அப்படியே ஊற விடுங்க. அப்புறம் ஒரு கொஞ்சம் நாள் கழிச்சோ ஒரு நேரம் கழிச்சோ எடுத்து பத்திரமா உங்கள் அந்த மணி ஆகட்டும் இல்லை மாலை ஆகட்டும் உங்கள் பீரோவில் வச்சிடுங்க. இந்த மாதிரி 3 தாமரை மணி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுப்பாங்க, நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து என்னடா இவ்வளோ கம்மியாக கேட்குறமேலாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு கேட்டாலும் அவங்கெல்லாம் நாட்டு மருந்து கடையில் எந்த பொருள் வேணாலும் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. இவ்வளோதான் வாங்கணும், கொஞ்சோண்டு வாங்கினா தருவாங்களா, நிறைய வாங்கினா தானே, இல்லைன்னா திட்டுவாங்களா, இல்லை ஏதாவது நினச்சிப்பாங்களா? ஏங்க அவங்க ஏதாவது நினச்சிட்டு போகிறாங்க, நமக்கு என்னங்க? நமக்கு தேவை காரியம், நம்மளுடைய விஷயம் நடக்கணும். அதனால நம்மக்கிட்ட 100 ரூபாய் இருக்குன்னா அந்த 100 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி கேளுங்க. புரியுதா? தைரியமாக போய் கேளுங்க. யாருமே வந்து ஒரு பொருளுனா கூட சும்மா கொடுக்க மாட்டாங்க. 1 ரூபாய் கம்மியாக இருந்தால் கூட அந்த பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவாங்க. அப்படியாப்பட்ட உலகம் இது. அதனால நீங்கள் வந்து நான் இவ்வளோ வாங்கினா தான் தருவானா, நான் 10 ரூபா வச்சு எப்படி போய் கேட்குறது, அதெல்லாம் நீங்கள் இது பண்ணாதீங்க. வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும். நீங்கள் வாயை திறந்து பேசுங்க, அந்த கடைக்காரர்கிட்ட பேசுங்க. ஏங்க இந்த மாதிரி எனக்கு இது கொடுங்க, எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுங்க. நீங்கள் பேசுகிற விதம் தாங்க. பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு பயத்தை தூக்கி குப்பையில் போடுங்க. தைரியமாக போயிட்டு ஏங்க என்கிட்ட 10 ரூபா தாங்க இருக்குது, நான் உண்மையிலே சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், நான் 10 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வருவேன். மணியெல்லாம் நான் தாமரை மணியெல்லாம் முதல் முதல்ல வாங்கும்போது 10 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். அதனால் போய் கேளுங்க, உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த பைசாக்கு ஏற்ற மாதிரி வாங்குங்க. முதல்ல மணி விதையை முதல்ல வாங்கி வைங்க, அது உங்களுக்கு வழிகாட்டும். அதுக்கப்புறம் மணி மாலையை வாங்கிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தாழம்பு எசன்ஸில் ஊற வச்ச அந்த மணி மாலை இருக்கு இல்லையா, அதை எடுத்து பணம் வரக்கூடிய அந்த கல்லாப்பெட்டியில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு போடுறதுனாலும் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த பொருட்கள் அந்த தாமரை மணி மாலையை நீங்கள் அந்த இடத்துலலாம் வைக்கும் போது பணம் பல மடங்காக பெருகும். இதை பீரோவில் வச்சோம்னா பணம் அதிகரிக்கும். சமையல் அறையில் மளிகை சாமானோடு வச்சுருந்தா வீட்டில் தனதானியத்திற்கே குறைவு இருக்காது. குழந்தைகள் படிக்கிற அந்த புக்ஸாண்டை அதிலெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. புத்தக பையில் வைத்தால் அவங்களுக்கு படிப்பு அந்த மெமரி பவர்லாம் நல்ல ஞாபக சக்திலாம் இருக்கும். அதாவது எப்படி ஐக்யூலாம் நல்லா இருக்குங்க. மணி பர்ஸில் வச்சுக்கிட்டா அவங்க மணி பர்ஸில் எப்போவும் பணம் தங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. பணம் பர்ஸில் வந்துகிட்டே இருக்கும், வரதும் போதுமாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல செலவாகும், வீண் செலவு ஆகாது இந்த மணியை வச்சிங்கன்னா. திருமணம் நடக்காதவர்களுக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், இந்த தாமரை மணி மாலையை பயன்படுத்தி அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம இந்த தாமரை மணி மாலையை பயன்படுத்தி கூட திருமணம் நடக்காதவர்களுக்கு அவர்களுடைய ஜாதக பையில் நம்ம அந்த தாமரை மணி இருக்கு இல்லையா, அதை வச்சு அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த வரன் நல்ல வரனாக கிடைக்கும். அப்படி கூட நம்ம இந்த மணியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து எப்போ மாற்றணும் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை மாற்றினாவே போதுங்க. இந்த பண கஷ்டத்துலேருந்து சிக்கி தவிப்பவங்க, கடன் சுமையால் அவஸ்தைப்படுவாங்க. கண்டிப்பாங்க கடன் சுமை வந்துச்சுன்னா அவதி தாங்க, பயங்கரமாக அவஸ்தைப்படுவாங்க. நைட்டில் அவங்களுக்கு தூக்கம் வராதுங்க. அவங்களுக்கு கண்ணு முழிச்சு கண்ணு திறந்தா அந்த கடன் தான் ஞாபகம் வரும். வேறு எந்த ஒரு பசி கூட வராது, தூக்கம் இருக்காது, பசியே எடுக்காது. வேலை செய்யும் போது ஏண்டா அப்படி ஏதோ, அதாவது ஃபிசிக்கலி இங்கே இருப்பாங்க, மென்டலி அவங்க ஆப்சண்ட் ஆகிடுவாங்கங்க. அந்த மாதிரி தான் இருப்பாங்க கடன் வந்தால். அந்த மாதிரி கடனால் பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்க்க போனால் அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வருமானம் இல்லையே, கடன் அதிகமாகிடுச்சு, நான் எப்படி கடன் அடைக்க போகிறேன், அப்படியே அப்படியே வெளியில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியுமா, அந்த மாதிரி இருப்பாங்கங்க. சரி, நம்ம வாங்க. இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த சுலபமான பரிகாரம்ன்றதை விட இந்த ஒரு பொருள் இதை வாங்கி நீங்கள் வீட்டில் நம்பிக்கை வைங்களேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு தெய்வீக மூலிகை சொல்லலாம், தெய்வீக தன்மை வாய்ந்த பொருள்னு சொல்லுவான், தெய்வீக தன்மை வாய்ந்த அந்த பூ, மகாலட்சுமிக்கு பிடித்த பூ, மகாலட்சுமிக்கு உகந்த பூ, மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பூ, நேர்மறை ஆற்றல் கொண்ட பூ, தெய்வீக சக்தி கொண்ட பூ, இந்த மாதிரி அந்த பூவெல்லாம் சொல்லிகிட்டே போகலாங்க. அந்த தாமரை பூ அதுலேருந்து வர விதைன்னா அப்போ பார்த்துக்கோங்க. அதனால் இந்த தாமரை மணியோ இல்லை தாமரை மணி மாலையோ நீங்கள் தாமரை பூவையோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணுங்கள், சாமிக்கெல்லாம் வைங்க. நீங்கள் பணம் எங்கெங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வைங்க. நான் கல்லா பெட்டி இருந்தால் அதில் வைங்க, ஷெல்ஃபில் போட்டு வைங்க, புக்ஸில் போட்டு வைங்க, உங்கள் படிக்கிற பசங்க பேக்கில் போட்டு வைங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இன்னும்.